நீங்கள் குளிக்கலையா? அங்கேயா குளிச்சிட்டிங்களா?
थोड़ा ये झोला हटाइयो, नहाऊंगा मैं थोड़ा। झोला ऊपर कर लो, ऊपर कर लो झोला, भीग जाएगा। यहीं नहाऊंगा मैं, चल रही सेवा चलता।
ஆ பையா அத்து தள்ளி கொஞ்சம் உக்காரு, தள்ளி உக்காரு, எங்களால் ஏந்துக்க முடியாது.
இவன் அந்த பக்கம் போகணுமா? அந்த பக்கம் போகணுமா? அந்த பக்கம் துணி கட்டுறதுக்கு இடங்க. எடுத்துருவோம் எடுத்துருவோம். அம்மா அந்த பக்கம் கூப்பிடுறாங்க.
வா, அவங்கள இட்டு போகிறீங்களா?
ஆ, அவங்க அந்த பக்கம் துணி கட்டுறதுக்கு மா வசதியாக இருக்குது. அந்த பக்கம் ஆ
ஆ சரி, உக்காருமா. என்ன குளிக்கல?
ஆமாம்,
அவங்களோட போறியா? சரி போ, போய் வா. அம்மா மண் கொஞ்சம் ஏற்றுமோ கையில் மண். ஏம்மா மண் ஏற்றுமோ?
நாங்க மாட்டேன், ஆத்துக்கெல்லாம் போகலடா.
மண் ஏற்றுமோல? ராமேஸ்வரம் மண். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய். ஞாயிறே நலமே போற்றி, நாயகன் வடிவே போற்றி, நானிலம் உளநாள் மட்டும் போற்றுவாம் போற்றி போற்றி.
சூரியன் சோமன் செவ்வாய் சொற்புதன் வியாழன் வெள்ளி சனி ராகு கேது கடவுள் என்பாம தாரியல் சக்கரத்தை தரித்திர புஸ்தலம் பாணிப்பனர் பாக்கி நல்கும் தானே. ஆதியும் அந்தமும் இல்லாரு பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தோழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். அவன் விரப்பெய்தவும் அலரவனாசைப்படவும் அளந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.